நியாயாதிபதிகளின் காலத்தில் நீண்ட வருஷம் நீடித்த அடிமைத்தனத்தை ஒரே நாளில் மாற்றின மனிதன் பற்றி தெரிந்து கொள்ளலாமா? அவர்தான் Ehud, இஸ்ரவேலில் எழும்பின இரண்டாவது நியாயாதிபதி. இவர் கோத்திரங்களுள் சிறிய கோத்திரமான பென்யமீன் கோத்திரத்தை சேர்ந்தவர். இவர் தந்தையின் பெயர் கேரா. இந்த ஏகூத்திடம் ஒரு வித்தியாசம் உண்டு. இவர் இடதுகை பழக்கம் உள்ளவர். அந்த வித்தியாசம்தான் பதினெட்டு வருஷ அடிமைத்தனத்தை ஒரே நாளில் திருப்பியது. இந்த இரட்சகன் எழும்ப காரணம். ஒத்னியேலுக்கு பின் இஸ்ரவேல் மறுபடியும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தபடியால் இம்முறை அம்மோன் புத்திரரையும் அமலேக்கியரையும் கூட்டிக் கொண்டு மோவாப் இவர்களை ஒடுக்கினது. வளமான பட்டணங்கள் பிடிக்கப்பட்டது. சேவிக்கும் காலம் அதிகரித்தது. ஜனங்கள் மறுபடியும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். எனவே இவர்களை விடுவிக்க தேவன் இந்த வித்தியாசமானவனை தெரிந்து கொண்டார். Ehud என்பதற்கு மாட்சிமை என்று அர்த்தம். விடுதலைக்காக ஏகூத்தின் ஆயத்தம். Ehud யுத்தம் செய்ததாக வேதம் எங்கும் கூறவில்லை. நியாயாதிபதியாக எழும்பின Ehud ஒரு விடுதலை திட்டத்தை தீட்டினார். தனி மனிதனாக தன்னுடைய வித்தியாசத்தை கொண்டு மோவாப் ராஜாவாகிய எக்லோனை வீழ்த்துவதே அந்த திட்டம். அதற்காக பதினெட்டு அங்குல இருபுறம் கருக்குள்ள கத்தி செய்து தன் வஸ்திரத்தின் வலப்புற இடுப்பில் கட்டிக்கொண்டார். ஏகூத்தின் துணிச்சல். தன்னுடைய விடுதலை திட்டத்தோடு காணிக்கைகளையும் எடுத்துக்கொண்டு மோவாப் ராஜாவை சந்தித்தார். காணிக்கையை கொடுத்தார். ராஜாவை தனியே அழைத்தார். திட்டத்தை செயல்படுத்தினார். கண்ணிமைக்கும் நேரத்தில் இஸ்ரவேலின் பகைவன் தரையில் விழுந்து மாண்டு போனார். தீவிரமாக செயல்பட்ட தலைவன். மோவாப் ராஜாவை கொன்ற பின் சற்றும் தாமதிக்காமல் தீவிரமாய் செயல்பட்டு எப்பிராயீம் மலைக்கு ஓடிப்போய் எக்காளம் ஊதி தன் ஜனங்களை ஆயத்தப்படுத்தினார். சிறந்த படைத்தலைவன் Ehud. என்னை பின்தொடர்ந்து வாருங்கள், கர்த்தர் உங்கள் கையில் உங்கள் பகைவனாகிய மோவாப் ராஜாவை ஒப்புக் கொடுத்தார் என்று சொல்லி ஜனங்களை யுத்தத்துக்கு நேராய் வழி நடத்தின நல்ல படைத்தலைவன் இந்த Ehud. அவருடைய திட்டமும் செயல்பாடும் தன்னிலும் பலவானாகிய மோவாபியருக்குள் ஏறக்குறைய பத்தாயிரம் பேரை முறியடிக்க காரணமாயிருந்தது.